வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று இண்டிபெண்டன்ஸ் டே நீங்கள் எல்லாம் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. சரி, இன்னைக்கு பணத்தை பற்றி பேசலாம்னு நினச்சேன். ரொம்ப நாளில் இந்த சேனலை பணத்தை பற்றி பேசலை. இங்கிலாண்டுங்கிறது உலகத்துக்கு வந்து சென்டர் ஆஃப் the world. இந்த உலகம் இங்கே தான் பணம் ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆச்சு. ஸோ இவங்க தான் ஃபஸ்ட்டு கோல்டு ஸ்டாண்டர்டுக்கு மாடர்ன் ஈரால போனாங்க. இவங்க கோல்டு ஸ்டாண்டர்டுக்கு போனதுனால தான் இவ்வளோ பவர்ஃபுல் கண்ட்ரி ஆனாங்கன்னு நம்பி உலகமே கோல்டு ஸ்டாண்டர்டுக்கு போச்சு. Nearly for 200 years world வந்து கோல்டு ஸ்டாண்டர்டில் இருந்தது. இந்த கோல்டு ஸ்டாண்டர்ட்னா என்ன அப்படின்னு முதல்ல பார்ப்போம். ஒரு சென்ட்ரல் பேங்க், நம்ம ஊரில் ரிசர்வ் பேங்க் பணம் அடித்தான்னா அதுக்கு ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் கோல்டு அவங்கள்ட்ட இருக்குது. நம்ம எப்போ கேட்டாலும் அந்த ரூபாவை கொண்டு போய் கொடுத்துட்டு திரும்பி தங்கத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். 1971 வரைக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் கோல்டு ஸ்டாண்டர்ட் இருந்தது. உலகத்தில் வந்து டாலரும் கோல்டும் ஒன்றா பேக்காக இருந்தது. மற்ற கரன்சியும் டாலரும் பேக்காக இருந்தது. நம்ம கொண்டு போய் ரூபாவை கொடுத்தோன்னா கவர்மெண்ட் நம்மளுக்கு டாலர் கொடுக்கும். அந்த டாலரை கொடுத்தா நம்ம அதை கோல்டாக மாற்றிக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால் கோல்டு வந்து பேசிக்லி ஸ்மகிள்டு குவான்டிட்டியாக இந்தியாவிலலாம் போயிடுச்சு. ஏன்னா ரூபாவோட வேல்யூவை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியல. அப்போ என்ன விஷயம் என்னென்னா, இந்த கோல்டு ஸ்டாண்டர்ட் எப்படி வந்தது இங்கிலாண்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கெல்லாம் சயின்ஸ் புஸ்தகத்துலேருந்து தெரிஞ்சவர் தான் ஐசாக் நியூட்டன். ஐசாக் நியூட்டன் வந்து ஃபஸ்ட்டு கோல்டு ஸ்டாண்டர்டாக கொண்டு வந்தது அவர் தான். 1699இல் அமெரிக்க பிரிட்டிஷ் கரன்சியை யாரும் ரொம்ப நம்பாமல் படுத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த ராஜாக்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, மற்ற மெட்டலுக்கு அகேன்ஸ்டாக மற்ற மெட்டலெல்லாம் கம்மியாக வச்சு நோட்டை நிறையா அடிச்சிட்டாங்க. காயினில் வந்து metal content, precious metals content கம்மியாயிடுச்சு. ராயல் மின்ட்டோட இன்சார்ஜ் ஆனவர் அவர் உடனே என்ன பண்ணார்னா, 1699லேருந்து மெதுவாக அவர் வந்து கோல்டு ஸ்டாண்டர்டு கொண்டு போயிட்டார். ஒரே நாளில் பண்ணல, மெதுவாக கொண்டு போனார். அப்படின்னா என்ன பண்ணிட்டார்னா, நோட்டு சர்க்குலேஷன் பண்ணுறதுக்கு மின்ட்டில் கோல்டு இருந்தால் தான், கோல்டு இல்லாட்டா ரூபா வராது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கடைசியில் 1717 வரைக்கும் கொண்டு போயிட்டார். 1699லேருந்து 1727 வரைக்கும் அவர் அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணார். இந்த சமயத்தில் சவுத் சி பபுள்னு ஒரு ஃபேமஸ் பபுள் வந்தது. அது அவரை இன்னும் கோல்டு ஸ்டாண்டர்டுக்கு கொண்டு போச்சு. அந்த சவுத் சி பபுளில் பெரிய பேர் காசை விட்டாங்க.
அதில் நியூட்டனையும் விட்டார். நியூட்டன் அதில் என்ன சொன்னார்னா, உலகத்தில் பிளானட்ஸ் எல்லாம் எப்படி மூவ் ஆகுதுன்னு என்னால் சொல்ல முடியல, இந்த கரன்சி எப்படி நகர்றதுங்கிறது எனக்கு புரியல, என் பணம் தான் போச்சுன்னு. அதனால் கோல்டு ஸ்டாண்டர்டை ரொம்ப டைட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணதில் இவருக்கு ஒரு ரோல் உண்டு. அதில் சவுத் சீ பபுளில் அவர் காசு விட்டது ஒரு பெரிய காரணம். ரெண்டாவது, அதுக்கு முன்னாடி தாமஸ் கிரிஷம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இங்கிலாண்டோட first great queen 1558 to 1603 Elizabeth ஃபஸ்ட்டுன்னு ஒரு ராணி இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரும் வந்து கரன்சியை இதே மாதிரி ப்ராப்ளம் அப்பவும் வந்துருச்சு. கரன்சியில் காயினை குறைச்சிவிட்டு, ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ் மெட்டல் கண்டென்ட்டை குறைச்சிவிட்டு அதுக்கு ஜாஸ்தி வேல்யூ கொடுத்தாங்க. கவர்மெண்ட் இன்டைரக்டாக என்ன சொல்லிட்டுனா, நாங்கள் சொல்கிற வேல்யூ தான் கரெக்டான வேல்யூ, அந்த காயினில் இருக்கிற வேல்யூ ஊமா காட்டிக்கின்னாங்க. உடனே எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த நல்ல பணத்தை வந்து குட் மணினா அதில் சில்வர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த சில்வர் கண்டென்ட்டை தூக்கி வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு வேல்யூவே இல்லாத கரன்சியை வெளியில் சர்க்குலேட் பண்ணிட்டு இருந்தாங்க. வெத்து கரன்சி வெளில சர்க்குலேட் ஆகிடுச்சு, நல்ல கரன்சி உள்ளே போயிடுச்சு. எல்லாரும் அதை உள்ளே அமுக்கி வச்சுருந்தாங்க. அதனால தான் இவர் என்ன சொன்னார்னா, bad money chases out good மணின்னார். நல்ல பணங்கிறது சில்வர் நிறைய இருந்தது, அதை எடுத்து எல்லாரும் லாக்கரில் வச்சு பூட்டிக்கிட்டாங்க. பேட் மணிங்கிறது காப்பர் மணி, வேல்யூ இல்லாத பணம், அதை சர்க்குலேஷனில் வச்சுருந்தாங்க. ஸோ இவர் ஒரு லா சொன்னார், அது கிரிஷம்ஸ் லான்னு இன்றைக்கும் எக்கனாமிக்ஸில் சொல்லப்படுது. Bad money will always chase out good மணியை மக்கள் பதுக்குவாங்க அப்படின்னு சொன்னார். இந்த ராணி என்ன பண்ணாங்க, ஃபுல் ஃபெஜ்ஜாக சில்வர் காயின் கொண்டு வந்தாங்க. அப்போ திரும்பி இந்த கிரிஷம் சொன்னான், இதை பண்ணாதீங்க, எல்லாரும் வெள்ளி காயினை தூக்கி உள்ளே வச்சுட்டு காப்பர் காயின் தான் உள்ளே போகும், bad money will chase out good money அப்படின்னாங்க. ராணி அவங்க சொன்னதை கேட்கல, அதுதான் நடந்தது. அப்புறம் இவர் சொன்னது கரெக்டுன்னு ராணி திரும்பி மாற்றிக்கிட்டாங்க. இப்போ வந்து இதை ஏன் சார் இன்னைக்கு சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. ஃபெடரல் ரிசர்வ் என்ன பண்ணால், இஷ்டத்துக்கு நோட்டு அடித்தான். அந்த நோட்டு வந்து $1 ட்ரில்லியன் இருந்தது, 9 ட்ரில்லியனாக மாறிடுச்சு 2008லேருந்து 2020க்குள்ளே. இன்ஃப்ளேஷன் வரவே வராதுன்னு நம்பினது இன்ஃப்ளேஷன் ஒரேடியாக வந்துருச்சு. அதனால் மக்கள் என்ன நினச்சாங்கன்னா, இந்த பேட் மணியை எடுத்து மக்கள் கொடுத்துட்டு நல்லா செட்டு ஸ்டாக்கு கோல்டு லேண்டுன்னு வாங்கி உள்ளே போட்டுக்கலாம், இது குட் மணி, பேடு மணி சர்க்குலேஷன்லேயே இருக்கட்டும்னு நினச்சாங்க. அதனால தான் இந்த ஸ்டாக்கு கோல்டு பணம் எல்லாம் ஏறிடுச்சு. ஆனால் இப்போ ஃபெடரல் ரிசர்வ் என்ன பண்ணின்னு இருக்கிறான்னா, மெதுவாக பணத்தின் சர்க்குலேஷனை குறைச்சிக்கிட்டே வரான். ஏன்னா இன்ஃப்ளேஷன் ஏறிடுச்சு. ஆல்ரெடி $1.8 ட்ரில்லியன் வெளில எடுத்துட்டான். அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பயங்கரமாக ஏற்றிருக்கான். 0.25% இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சதுனால ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராது, பணத்தை வெளில எடுத்துக்கிட்டே இருப்பான்.
இத்தனை நாள் இவன் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தான். இதே மாதிரி இன்னொரு உலகத்தில் இன்னொரு கார்னரில் பில்லியன்ஸ் ஆஃப் என் ஒருத்தன் பிரிண்ட் அடித்தான். காரணம் ப்ராப்ளம் வெளில வரணும்னு. 35 வருஷம் கழிச்சு அவன் ப்ராப்ளம் வெளில வந்தப்புறம் ஜப்பானில் முதல் வாட்டி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினான். அவனும் என்ன பண்ணுவான்னா மெதுவாக பில்லியன்ஸ் ஆஃப் எண்ணெய் அடித்ததை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே போவான். இது மாதிரி ரெண்டு பேரும் குறைச்சி இன்ட்ரெஸ்ட் ரேட் இதே மாதிரி ஹையாக இருந்ததுன்னா 5.5க்கும் 4.5க்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஏன்னா 0லேருந்து 5.5க்கு போயிட்டு அதுலேருந்து 4.5 ஆக்கிறதுனால ப்ராப்ளம் பெருசாக சால்வ் ஆகிடாது. அதனால் இந்த உலகத்தில் இந்த குட் மணிங்கிறது திரும்பி வந்துருச்சு. இந்த பேட் மணிங்கிறது முன்னையாவது கோல்டுக்கு அகேன்ஸ்டாக ப்ளெட்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாடிட்டு இருந்தாங்க. இப்போ கோல்டுக்கு அகேன்ஸ்டாலாம் ப்ளெட்ஜு கிடையாது. ரிசர்வ் பேங்க் நினச்சா பணத்தை க்ரியேட் பண்ணலாம். நம்ம ஊரில் அது மாதிரி பணத்தை க்ரியேட் பண்ணி இல்லவே இல்லை இல்லவே இல்லைன்னு சொல்லி விலைவாசி ஏறிடுச்சு. நீங்கள் விலைவாசியில் சிபிஐ இன்ஃப்ளேஷனை சாப்பாடை வெளில எடுத்ததுனால இன்ஃப்ளேஷன் குறையாது. நீங்கள் ரூபா நோட்டை அடித்து இஷ்டத்துக்கு விட்ற வரைக்கும், ஒரு பர்டிகுலர் குரூப்புக்கு ஃபேவர் பண்ணுற வரைக்கும், ஒரு பக்கத்தில் போனால் முந்நூறு வழியாக இன்ஃப்ளேஷன் திரும்பி வரும். இன்ஃப்ளேஷன் நீங்கள் அழிக்கணும்னா பணத்தை குறைக்கணும். இதுதான் தாமஸ் கிரிஷாமும் ஐசாக் நியூட்டனும் சொல்லி கொடுத்தாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.